விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு சிலை ஊர்வலம் நடத்த போலீசார் அனுமதி மறுப்பு. நகர் வடக்கு காவல் நிலையம் முன்பே இந்து அமைப்பினர் ஆர்ப்பாட்டம். நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா வரும் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறவுள்ளது. அன்றைய தினம் இந்து அமைப்புகளைச் சேர்ந்த பல்வேறு அமைப்பினர் ஒவ்வொருவரும் அவரவர் தரப்பின் சார்பில் திண்டுக்கல் மாவட்டம் முழுவதும் உள்ள பல்வேறு இடங்களில் விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்வது வழக்கம். அவ்வாறு பிரதிஷ்டை செய்யப்படும் விநாயகர் சிலைகள் திண்டுக்கல் பேருந்து நிலையத்தில் இருந்து ஊர்வலமாக எடுத்துச் சென்று திண்டுக்கல் கோட்டை குளத்தில் கரைப்பது வருடம் தோறும் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்த ஆண்டு விநாயகர் சிலை ஊர்வலம் வரும் பத்தாம் தேதி முதல் பன்னெண்டாம் தேதி வரை மூன்று நாட்கள் நடத்த அனுமதி மறுக்கப்பட்டுவதாகவும், அந்த நாட்களில் பாதுகாப்பு மற்றும் பிற பணிகளுக்காக காவலர்கள் பயன்படுத்தப்பட உள்ளதால் அன்றைய நாட்களில் போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு தொடர்பான விஷயங்களுக்கு போதிய காவலர்கள் இல்லாத காரணத்தால் விநாயகர் சிலை ஊர்வலம் நடத்த அனுமதி மறுக்கப்படுவதாக திண்டுக்கல் வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடாஜலபதி இந்து அமைப்புகளுக்கு சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். இந்த சுற்றறிக்கை அனுப்பியதற்கு இந்து அமைப்பு தரப்பில் இருந்து பல்வேறு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதனை அடுத்து வெள்ளிக்கிழமை மதியம் இரண்டு மணி அளவில் திண்டுக்கல் நகர் வடக்கு காவல் நிலையம் முன்பு இந்து மக்கள் கட்சி, சிவசேனா கட்சி உள்ளிட்ட கட்சியின் நிர்வாகிகள் எதிர்ப்பு தெரிவித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் இதுகுறித்து இந்து அமைப்பினர் தெரிவித்ததன் முழு விவரம் வருமாறு.
சி கே பாலாஜி, மாநில தலைவர், சிவசேனா தமிழகம். இன்று திடீரென்று மாவட்ட காவல்துறை அதிகாரி அவர்களால் எங்களுக்கு இப்போ ஒரு நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நோட்டீஸிலே வருகின்ற பத்தாம் தேதி, பதினொன்றாம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி ஊர்வலத்துக்கு அனுமதி இல்லை. ஒண்ணு பத்தாம் தேதிக்கு முன்னாடி வச்சுக்கோங்க, அல்லது பன்னிரெண்டுக்கு பின்னு சொல்லி கிட்ட ஒரு வாரம் வந்து கழிச்சு வச்சுக்க சொல்லி சொல்றாங்க. இது எந்த விதத்திலும் எந்த சூழ்நிலை நாங்கள் ஏற்கனவே ஆல்ரெடி நாங்கள் வந்து வால் போஸ்டர் நோட்டீஸ் போட்டு எங்களுடைய கிளை பொறுப்பாளரை வைத்து எல்லா இடங்களும் ஒரு கூட்டத்தை நடத்தி இப்படிதான் ஊர்வலம் நடக்கும், இப்படி நான் கலந்து கொள்ள சொல்லிட்டு பண்ணிட்டு சூழ்நிலையிலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற நிலையிலே இந்த தமிழக அரசானது இந்த ஒரு நோட்டீஸ்கள் கொடுத்திருக்கிறார்கள். இதை சிவசேனா தமிழக சார்பாக அனைத்து இந்து அமைப்புகள் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம்.
மோகன், இந்து மக்கள் கட்சி மாநில தொண்டரணி தலைவர். காரணம் கேட்கிற அதிகாரி அவங்கள்ட்ட அதை மறுக்கிறாங்க. என்ன காரணம் சொல்ல மறுக்கிறாங்க. குறிப்பாக விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் என்பது இந்தியா முழுவதும் அல்ல, உலகம் முழுவதும் வந்து நடைபெறுகிறது. அப்பேற்பட்ட இந்த மாபெரும் இந்துக்களின் எழுச்சி விழாவை வேண்டும் என்று திட்டமிட்டு இந்த தமிழக அரசு இந்து மக்கள் கட்சி நடத்தும் ஊர்வலத்தை தடுக்கிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
இந்து மக்கள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் வே மலைக்கோட்டை தர்மா. இது காலம் காலமாக நடந்தது. இந்த விநாயகர் சதுர்த்தி என்பது பாலகங்காதர திலகர் அவர்னால் உருவாக்கப்பட்டது. இந்த விநாயகர் சதுர்த்தி வீட்டில் இருந்ததை வீதிக்கு கொண்டு வந்து இந்த இந்தியா சுதந்திரத்துக்காக பாடுபட்டு ரத்தம் சிந்தி துப்பாக்கி சூடுபட்டு சிறைப்பட்டு சென்ற இந்துக்களின் இளைஞர்களின் தியாக நாளாக உலகமெங்கும் கொண்டாடிட்டு இருக்காங்க. அதே போலதான் திண்டுக்கல் மாவட்டத்துல விநாயகர் சதுர்த்தி எனக்கு தெரிந்து நாற்பத்தைந்து வருடங்களோ ஐம்பது வருடங்களுக்கு மேலாக விநாயகர் சதுர்த்தி சிலை இந்து முன்னணியும் இந்து மக்கள் கட்சியும் மற்றும் சிவசேனாவும் மற்றும் இந்து தர்ம சக்தியும் ஒன்றாக விநாயகர் சதுர்த்தி சிலையை வைத்து ஊர்வலமாக செல்கிறார்கள். அவர்களுக்கு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஊர்வலம். ஆறாம் தேதி ஆறாம் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வைத்து மறுநாள் இந்து தர்ம சக்தி, அதுக்கப்புறம் இந்து முன்னணி, அதுக்கப்புறம் வந்து சிவசேனா, அதுக்கப்புறம் இந்து மக்கள் கட்சி. ஐந்து நாட்களாக திண்டுக்கல் மாநகரில் சிறப்பு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த வருடம் காவல்துறை அதிகாரிகள் எங்களுக்கு வந்து பத்து பத்துல இருந்து பத்து பதினொன்னு பன்னெண்டு மூணு மணி மூணு நாட்கள் வந்து உங்களுக்கு ஊர்வலத்துக்கு நாங்கள் அனுமதி மறுக்கப்படுகிறேன் என்று எங்களுக்கு வந்து நோட்டீஸ் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. தடையை மீறி நாங்கள் விநாயகர் சதுர்த்தி சிலை வைத்து ஊர்வலமாக செல்வோம் என்று இதன் வாயில் தெரிவிக்கிறேன்.
பாரத் மாதா கி.